Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் இந்த வீடியோவில் ரெண்டு நாய்களோட சேட்டையை தான் பார்க்குறோம். இங்கே ஏணிப்படியில் ஏறி ஒரு நாய் ஏற்கனவே மொட்டை மாடியில் ரெடியாக நிற்கிது. அதை ஃபாலோ பண்ணி இதுவும் மெது மெதுவாக இந்த ஏணிப்படியில் ஏறி போகுதான். ஒன்று ரெண்டு படி ஏறினா பரவாயில்ல, இத்தனை படி ஏறி இவ்வளோ உயரத்துக்கு போகுமா அப்படின்னு நம்பவே முடியல. ஆனாலும் மேலே நிற்கிற அந்த கருப்பு நாய் கொடுத்த உற்சாகத்தினால இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி சர்வசாதாரணமாக ஏறி போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் போகும்போது வழியில மாடு வந்ததுனால அந்த மாடுக்கு பயந்து உடனே பக்கத்தில் இருக்கிற கரண்ட் கம்பத்தில் ஏறிட்டாரு. ஒரு மரமாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு கிளையில ஏறி உட்காந்துக்கலாம். ஆனால் அந்த நேர் கம்பில் அவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க முடியல. ஆனால் மாடும் நகர்ற மாதிரி இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ஒரு மாடு நிற்குது. இங்கே நடந்து போயிட்டு இருக்கிறவர் கையில் இருக்கிற ஒரு கிளுகிழு போய் வச்சு அதில் சத்தம் எழுப்பியிருக்கிறாரு. சத்தத்தை கேட்டது தான் உண்டு, மாடு உடனே மிரண்டு ஆள் யாருன்னு தேடி அவரை முட்டுறதுக்காக ஓடி வந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற லேடி குரங்குக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு அது சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கிட்ட ஆசீர்வாதம் கேட்குறாங்க. அது என்னவோ ஏதோ அப்படின்னு நினச்சி பதட்டம் ஆயிடுச்சு. ஒரு பழத்தை தந்துட்டு சாப்பிட விடாம ஆசீர்வாதம் பண்ண சொல்லி இவ்வளவு தொந்தரவா அப்படின்னு அதை நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் சமாளிக்க முடியாமல் தந்த பழத்தை கொண்டுட்டு கொஞ்சம் தூரமாக ஓடி போய் நிம்மதியாக சாப்பிடலாம் அப்படின்னு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு பன்னுக்கு ரெண்டு நாய்கள் சண்டை போட்டுட்டு இருக்கு. இந்த நாய் ஏற்கனவே சாப்பிட்டுடுச்சு. ஆனால் இதை சாப்பிட விடாமல் தொந்தரவு பண்ணுறதுனால இதுக்கு எப்படி முடிவு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு ஒரு கத்திரி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. எதுவுமே பண்ணாமல் அழகாக அதுக்கிட்ட இருந்து கட் பண்ணி இதுக்கு பன்னை கொடுத்தாச்சு. அடுத்து இங்கேருந்து வீடியோவில் நம்ம பார்க்குறது ஒரு எலியை பூனை துரத்திட்டு வந்திருக்கு. கடைசியில் கொஞ்ச நேரத்தில் எலி காணாமல் போயிடுச்சு. ஆனால் அதே இடத்துல நின்று குறுகுறுன்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அது சுவரில் தான் இருந்தது. நல்ல கூர்மையான கண் பார்வை திறன் கொண்ட பூனை தான். எப்படியாவது இதுக்கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு எலி அதுக்கு வணக்கம்லாம் சொல்லி பார்க்குது. ஆனாலும் விடுற மாதிரி இல்லை. ஆனாலும் அசந்த நேரமாக பார்த்து எலி ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கொட்டகையை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு போனால் இந்த குதிரையை சமாளிக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும் போல. ஒரு பக்கம் சுத்தம் பண்ணிட்டே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் குதிரையோட சேட்டையும் நிற்கிற மாதிரி இல்லை. என்ன இருந்தாலும் குதிரைக்கு இவ்வளோ சேட்டை ஆகாது தான். இதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும் போலயே. கோபக்கார குதிரைகள் பார்த்துருப்போம், இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பிறந்த நாளுக்காக கேக் கட் பண்ணுறது தான் பார்க்குறோம். கேக் எடுத்து ரெடியாக கட் பண்ணி ஒரு துண்டு கையில் எடுத்தது தான் உண்டு. மரத்துலேருந்து சரியான நேரத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த குரங்கு வேக வேகமாக கீழே இறங்கி வந்து வந்த வேகத்தில் அந்த பெரிய கேக்கை அப்படியே முழுசாக தூக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. கேக்கு சாப்பிடலான்னு எதிர்பார்த்திருந்த எல்லாத்துக்கும் கடைசியில் ஏமாற்றம் தான். எப்படியோ கேக்கை கட் பண்ணதுனால அவருக்கு மட்டும் ஒரு துண்டு விட்டுட்டு போயிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ரெண்டு மாடுகள் நடந்து போயிட்டு இருக்கு. கடைக்குள்ளே நிற்கிறோம் அப்படிங்கிற தைரியத்தினாலே இந்த மாடோட கொம்பை தட்டி அதை தொல்லை பண்ணவும் மாடு இதுக்கு மேலே வம்பு வேணுமா அப்படின்னு கடைக்குள்ளே நுழையாத குறை தான். விட்டா எட்டி தாவி கடைக்குள்ளே போயிரும் போல. எப்படியோ மாடை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வாஷிங் மிஷினில் தண்ணி வரதை பார்த்துட்டே இருந்த இந்த கிளி திடீர்னு என்ன நினச்சதோ தெரியல, டக்குன்னு உள்ள குதிச்சு குளிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் விழுந்துட்டோமே தண்ணிக்குள்ள அப்படின்னு வேகமாக பறந்து போய் செல்ஃபு மேலே ஏறி உட்காந்துருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பெரிய வாத்தை அப்படியே ஃபாலோ பண்ணி பின்னாடியே போகிற அத்தனை குஞ்சு வாத்துகளையும் தான் பார்க்குறோம்.
இந்த இடத்துல நம்மளால குதிக்க முடியுமா இறங்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் கொஞ்சம் கூட இல்லை. இந்த பெரிய வாத்து தண்ணிக்குள்ளே குதிச்சதும் கொஞ்சம் கூட யோசிக்காம அதே தைரியத்தோட எல்லா குஞ்சுகளும் டக்கு டக்குன்னு உள்ள குதிச்சிருக்கு. அந்த பெரிய வாத்து மேலே அவ்வளவு நம்பிக்கை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது, காரில் செல்ல பிராணிகளை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜன்னலை பூட்டி வச்சிருக்கணும் போல. எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு ரோட்டில் குதிக்க பார்த்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது, நிறைய நீர் யானைகள் கரையில் படுத்து நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கு. திடீர்னு அந்த இடத்துக்கு ஒரு ஒட்டக சிவிங்கி வந்தது. ஒட்டக சிவிங்கியை பார்த்து எதுக்கு இவ்வளோ பயம்னு தெரியல. அதோட சத்தம் கேட்டதுமே எல்லா நீர் யானைகளையும் அடிச்சு பிடிச்சி மறுபடியும் தண்ணிக்குள்ளே ஓடிடுச்சு. உயரமான ஆள் அப்படிங்கிற மரியாதையாக இருக்குமோ. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இவர் செல்ஃபி எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. இந்த பெலிகான் பறவை அவரோட தலையை பதம் பார்க்கறதுக்கு அதுவும் ரெடியாக இருக்குது. ஃபோட்டோவே எடுக்க வேண்டாம்னு ஓடிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.